Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். LARK STUDIOS தயாரிப்பில் சூரியுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Maaman. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு HESHAM ABDUL WAHAB வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. படத்துக்கு வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் PRASANTH PANDIYRAJ. அண்ட் இந்த திரைப்படம் வந்து May 18 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய மேக்கிங் வீடியோ வந்து ஒரு கிளிம்ஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. தாவா படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ OTT release பற்றின அப்டேட்டோட படக்குழுவினர் ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாங்க. அப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை விக்கி கௌஷ் மற்றும் ராஷ்மிகா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அஜித்குமாருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க ஆதிக் ரவிச்சந்திரன். படத்துக்கு வந்து GV Prakash அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ஒரு முக்கியமான பாடலான AK tiger அந்த பாடலை வந்து படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க வீடியோ சாங்கா. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. மாளவிகா மோகன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ரெடிஷ்னல் லுக்கில் பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வால் போஸ்டர் மற்றும் யுனானிமஸ் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் hit the third case. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறார் நேச்சுரல் ஸ்டார் நானி. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க சைலேஷ் கொலனோ. அண்ட் இந்த படத்துல இருந்து இப்போ செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அபே கபார் அர்ஜுன் அப்படின்ற சாங் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ரோஷினி இப்போ ரீசெண்டாக சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஃப்ளாரல் பிரிண்டட் ட்ரெஸ்ல எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ரஜபுத்ரா விஷுவல் மீடியாவுடைய தயாரிப்பில் தொடரும் திரைப்படம் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தருண்மூர்த்தி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்துக்கு ஜேக்ஸ் பிஜாய் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மோகன்லால், சோபனா வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகிற இந்த நேரத்தில் படத்துக்கு இப்போ சென்சார் போர்ட்லேருந்து UA certificate கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க படக்குழுவினர். துருவ் விக்ரம் அவருடைய அடுத்த படத்தினுடைய ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சம்மர் லுக்கில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Benz media private limited ACS Arunkumar மற்றும் ஆம்னி சினிமாக்ஸ்னுடைய தயாரிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கேங்கர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வடிவேல் அவர்கள் அவங்களோட சேர்ந்து சுந்தர் சி டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறாரு. படத்துக்கு சி சத்யா அவங்க இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த நேரத்தில் படத்தினுடைய ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அது இப்போ ஃபாஸ்ட்டாக ஃபில்லிங்கும் ஆகிட்டு இருக்குது. ஸ்ரேயா ரெட்டி தொடர்ந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெடிஷ்னல் லுக்கில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP என்டர்டைன்மெண்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் சசிகுமார் சிம்ரனுடைய நடிப்பில் May 1 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அபிஷன் ஜீவிந்த் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ட்ரைலரை வந்து இப்போ படக்குழுவினர் சார்பிலையும் அண்ட் ஆல்சோ டைரக்டர் அட்லி வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அந்த ட்ரைலர் இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. Ashika Ranganathan crop top with Tampo ஜீனில் எடுத்துக்கிட்ட கிளிக்ஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு.
பேட்லர் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிரேம்ஜியுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வல்லமை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு GKV வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு கருப்பையா முருகன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. படம் வந்து April 25 வந்து ரிலீஸ் ஆக போகுது. Taapsee Pannu pre drape saree with corset பேட்டர்னில் டியூப் பிளவுஸோடு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு காக்டைல் லுக்கில் இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ரவேல் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மரணமாஸ் திரைப்படம் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பேசில் ஜோசப் நடிச்சிருக்கிறாரு. படத்துக்கு வந்து இசை வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் உனிதன். அண்ட் படத்தை வந்து சிவபிரசாத் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து முக்கியமான பாடல் அண்ட் பியூட்டிஃபுல் லோகம் அப்படின்ற சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. நிமிஷா சஜயன் ரீசெண்டாக அவங்களுடைய வீட்டில் கேஷுவலாக சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய லைக்ஸ் குவிச்சிட்டு இருக்கிறாங்க. நிதின் பரத்தினுடைய டைரக்ஷனில் ரதன் அவங்களுடைய இசையில் பிரதீப் மஞ்சுராஜு அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அக்கட அம்மாயி இக்கட அபாயி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து மாங்ஸ் அண்ட் மங்கீஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்துல இருந்து ஓடியம்மா படவா அப்படின்ற வீடியோ சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அது வந்து பிரதீப்னுடைய ஃபேன்ஸால் ரிட்டர்ன் செய்யப்பட்டிருக்கு. அபிநயோட வெட்டிங் ரீசெண்டாக முடிஞ்சு அதை தொடர்ந்து அவங்களுடைய ரிசப்ஷன் ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
தர்ஷன் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் சிவா ஆறுமுகம்னுடைய டைரக்ஷனில் தேவயானி மற்றும் விஜித் அவங்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிழற்குடை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க நரேன் பாலகுமார். படம் வந்து இப்போ எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. May 9 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வெளிவந்திருக்கு. இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளோட அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வர போகுது. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.